காஞ்சிகேசன் பேசுகிறேன். இன்றைக்கி இவர் தான் பேச போகிறாரு. நான் ஒன்லி வாய்ஸ் தான். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன என்ன கண்ணா special?
Vegetable biryani and meal maker, அப்புறமா வெங்காயம் மீல் மேக்கர் போட்ட வெஜிடபிள் பிரியாணி, அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் ப்ளஸ் தயிர் is equal to raita.
மீல் மேக்கர் போட்ட வெஜிடபிள் பிரியாணி. எஸ், Raita.
இங்கே பாருங்க.
அது ஈக்குவல் டு ரைத்தாவா? ஆ ரைட்டு. ஆ அப்புறம் வந்து ரெடி ஆகிடுச்சு.
அது அப்புறமா வந்து இந்த குண்டான பிரியாணி சாட்டர்டே அதுவும் சாட்டர்டே சாட்டர்டே அதுவுமா ஸ்பெஷலாக ரெடி ஆயிடுச்சு.
குண்டா இல்லையா? குக்கர்ரா? ஆமாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஐயா வாங்க சாப்பிடலான்ட்டு விருப்பம் இவர் தட்டு எடுத்து போயிடுவார். குக்கர்ரா இது, குண்டான்லன்ற. ஓகேங்களா? இன்றைக்கி இவர் தான் போடுறேன்னாரு. அதுக்காக நான் ஒன்லி வாய்ஸ் மெசேஜ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய் பிடிச்சிருக்குன்னாடா லைக் பண்ணுறாங்க, நீயே க வியாபாரத்துக்கு
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய லைக் பிச்சுன்னு வரணும்.
ஆமாம். ஓகேங்களா? சும்மா ஜாலியாக செய்யுங்க, ஸ்வீட்டாக செய்யுங்க, ஷார்ட்டாக செய்யுங்க, சிம்பிளாக செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.